அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2 நாள் காணொளி போட முடியல. எல்லாரும் யோசிப்பீங்க, எங்கடா ஏன் காணொளி போடலைன்னு. காணொளி போடாத காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் வந்துருச்சு. ப்ளஸ் ரொம்ப ரொம்ப மழை, ரொம்ப மழை. ஸோ வெளியே போகிறதுக்கு சான்சஸ் கிடைக்கல. பட் இனி இனி காணொளி ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக வரும் என்று சொல்கிறேன். இன்றைக்கும் மழை, எங்கேயும் வெளியே போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ கிறிஸ்மஸ் சீசன் வருது தானே, அப்போ அதுக்கு எதுவும் பண்ணலான்னு தான் நாங்கள் வந்து இந்த காணொலி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ வார வார வீக்கில் வந்து <clears throat> wedding season ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அந்த வெட்டிங்குக்கும் நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, தேங்காய் பூ சாக்லேட். சரியா? தேங்காய் பூவில் ஒரு சாக்லேட் செய்ய போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ் தேங்காய் பூ இல்லை, ட்ரை பண்ண தேங்காய் பூ தான் எங்களுக்கு தேவை. நாங்களும் இப்போ அதை எடுத்திருக்கோம். இப்போ எடுத்து ஒரு தேங்காய் பூவை எடுத்து கண்டென்ஸ் மில்க் எடுக்கணும். அதுவும் விட்டு, ஓ தேங்காய் பூண்ட வாசம் நல்லா இருக்கு. கண்டென்ஸ் மில்கையும் விட்டு நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் விடுறேன். நான் ஃபுல் கண்டென்ஸ் மில்கை தான் விட போகிறேன். காரணம் என்னன்னா, 2 தேங்காய் பூ பேக்கெட் வந்து யூஸ் பண்ண போகிறேன் நான். ஸோ கண்டென்ஸ் மில்கையும் ஃபுல்லாக போட்டு, சுகர் இருக்கிறவங்க கிறிஸ்மஸுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிட்ட வாங்க குடி நீங்கள். யா, தங்கச்சி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. மயூக்கு ஒர்க். வலிச்சு துரைச்சி எடுத்தாச்சு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். மிக்ஸ் பண்ணும்போது தெரியும் எவ்வளோ அளவு வந்துச்சுன்னு. கிறிஸ்மஸ்னாலே குக்கீஸ் அதில் தான் ஞாபகம் வரும். ஏன்னா வீட்டில் இனி கிறிஸ்மஸ் டைமுக்கு நிறைய குக்கீஸ் செய்வோம் நாங்கள். அதை கண்டிப்பாக காணொளி எடுத்து காட்டுவோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. இன்னொரு பேக்கெட் போடலாம்.
கடைசியில் இது எப்படி வரும் தெரியுமா? தேங்காய் பூ போடுவேன், கண்டென்ஸ் மில்கை விடுவேன், திரும்பி தேங்காய் பூ போடுவேன், திரும்பி கண்டென்ஸ் மில்கை ஒன்று ஓப்பன் பண்ணுவேன். கடைசியில் ரெண்டும் சரி சமனும் வராமல் இருக்கும். பட் இப்போ ஓகே, இது இந்த ஃப்ளேவரே நல்லா இருக்கும். பட் இதை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, வனிலின் சுகர் யூஸ் பண்ண போகிறேன். ஓ யா, பதம் சரி. போடலாம். போடலான்னு போட்டுட்டேன். கண்டென்ஸ் மில்க் இதுக்காக ஓப்பன் பண்ணணுமோ தெரியாது, பார்ப்போம். இல்லை, பதம் சரி. வனிலா சுகரையும் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ வனிலா சுகரையும் போடுவோம், அந்த ஃப்ளேவரை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு. சீனி போதாதுன்னு இன்னும் சீனி போடுறேன் பாருங்கள். ஆனால் கண்டென்ஸ் மில்க் இருக்குது. ஓகே, இனி இவர் சரிப்பட்டு வர மாட்டார். இனி நம்மளோட பாரம்பரியமான கை, அப்போதான் பதம் சரி. தேங்காய் சாப்பிடாதவங்க, சுகர் சாப்பிடாதவங்க மன்னிச்சிருங்க. கிறிஸ்மஸ்னாலே சுகராக தான் இருக்கும் எல்லாம். பட் நாங்கள் சுகரை குறைச்சி தான் போட்டிருக்கோம். இன்னும் சொல்ல மாட்டேன். ஒரு கண்டென்ஸ் மில்க்கு 397 கிராம் அவ்வளோத்துக்கு சீனி போட்டிருக்கோம். பட் ஓகே, இனி சில பேர் வந்து இதை எப்படி செய்யணும்னா, இனி இதுக்கு வந்து நாம் என்னன்னா இது வந்து நாம் என்ன போடலான்னா நட்ஸ் போடலாம். கஷு போடக்கூடாது, பட் நட்ஸ் போடலாம். அண்ட் பாதாம் போடலாம், நல்லா இருக்கும். நடுவில் பாதாம் போடும்போது ரஃபாயில சாக்லேட் இருக்கு தெரியுமா, அது மாதிரி வரும். நாம் குலைக்கிறது தான் இருக்கு. ஸோ இப்போ நாம் உருண்டை பிடிக்க தொடங்கிட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரஃபாயில சாக்லேட் மாதிரியே டேஸ்டாக இருக்குன்னு தங்கச்சியும் சொன்னா. இவ்வளோ எவ்வளோத்துக்கு இருக்குமா நீங்கள் பிடிக்கிங்களோ அவ்வளோத்துக்கு நல்லது. நாம் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஜன்னலை ஓப்பன் பண்ணிட்டாலே குளிர்.
நான் இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் வந்து காட்டுறேன். பிடிச்சு வச்சுட்டு என்ன செய்ய போகிறேன்னு காட்டுறேன். அண்ட் அதாவது 397 கிராம் கண்டென்ஸ் மில்க்குக்கு 400 கிராம் தேங்காய் பூ, அதாவது அந்த ட்ரை வச்ச தேங்காய் பூ தேவை, பாக்கெட் தேங்காய் பூ தேவை. அப்போ தான் அந்த பதம் சரியாக வரும். இப்போ இங்கே பாருங்கள் எப்படி உருண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கோன்னு. கிட்டத்தட்ட பைத்தம் உருண்டை மாதிரி பிடிக்கணும். எவ்வளோத்துக்கு இறுக்கி பிடிக்கீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லது. ஆனால் ஃப்ரிட்ஜில் இருக்கும், ஸோ அதனால ஓகே. I think இது ஒரு டீயோட குடிக்கும்போது நல்லா இருக்கும்னு. உருண்டை வர வர பெருசாகிக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் உருண்டையை பிடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இப்போ நாங்கள் பண்ணதில் 34 உருண்டைங்க வந்திருக்கு. இன்னும் அழகாக பண்ணியிருக்கலாம். எங்களோட அழகு இதுதான். ஸோ யா, இந்த சைஸில் பண்ணால் 34 வரும். ஜாஸ்தியாக வரும்னா நீங்கள் அதுக்கு ஜாஸ்தியாக 397 கிராம் கண்டென்ஸ் மில்க்குக்கு வந்து 400 கிராம் தேங்காய் பூ, அதாவது அந்த காய வச்ச தேங்காய் பூ பேக்கெட் 2 பேக்கெட் நாங்கள் யூஸ் பண்ணோம். அவ்வளோத்துக்கு இவ்வளோ வந்திருக்கு. இப்போ பாருங்கள் இதை வச்சு நாம் என்ன பண்ண போகிறோன்னு. ஸோ இப்போ உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம் தானே. இப்போ சாக்லேட்டை கரைக்க வைப்போம். இது உருக போதா? இருக்கும். ஓகே, வாட்டர் பாத் கொடுப்போம். வாட்டர் பாத்துக்கு ஒயிட் சாக்லேட் எடுப்போமா, டார்க் சாக்லேட்? ஒயிட் எடுத்தால் 1 to 1 Raffaello தான். ஸோ இது இப்போ நாம் சாப்பிட்றதுனால தான் மில்க் ஆயிடும். ஸோ வாட்டர் பாத்தை எடுத்துட்டு இருக்காங்க. கிட்ட வந்துடுங்க. இதை வந்து கரைஞ்சதுக்கு உருகினதுக்கு அப்புறம் தொடர்றோம். நாம் சாக்லேட்டை உருக்கிட்டோம். இப்போ அவரை போட்டு போட்டு உருக்கிட்டு எல்லா இடம் படுற மாதிரி விட்டுட்டு நான் பண்ணுற மாதிரி பண்ணாமல் அழகாக செய்யுங்க, அழகாக வரும். பொறுமையாக செய்தா. இப்படி தட்டி விடுங்க, அப்போ தான் மிச்சம் வரும். இங்கே பாருங்கள். ஓகே, ஊப்சி. அடுத்தது கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும், ஏன்னா தெரியும் தானே சாக்லேட்டு தேங்காய். நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கல, அடிக்கிற குளிருக்கு வெளியே வச்சாலே போதும் நமக்கு. என்கிட்ட எல்லா டூல்ஸும் இருக்குது, பட் I'm basically சோம்பேறி, அதனால இருக்கிற டூல்ஸை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வருதுன்னு. சாக்லேட் இப்போ ரெண்டு போட்டோம், மேபி ரெண்டு காணாது, அதை பார்த்துட்டு நாம் செய்வோம், பிரச்சனை இல்லை. இது செய்து பாருங்க உறவுகளே, ட்ரை பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கோ ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கோ செய்து கொடுங்க. என்ன தங்கச்சி? ஓகே, இப்படி பண்ணிட்டு மிச்சத்தை தொடர்றோம். ஸோ ஃபைனலி நாங்கள் முடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, இன்னொரு தட்டு அங்கால இருக்கு, இங்கே ரெண்டு தட்டு வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நாங்கள் செஞ்ச பவுண்டி சாக்லேட், அதாவது Thiru on Tour பவுண்டி சாக்லேட். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் திரு. பாய்.